இங்கே சுவாமி தோன்றியதே குழந்தைக்காக, ஓவரால் எல்லாத்துக்கும் தெரியும். பட் அது மட்டும் இல்லை, இங்கே சுவாமி வந்து குழந்தைக்குன்னா மட்டும் குழந்தை உருவாகிறதுக்கு மட்டும் இவர் கிடையாது. குழந்தை உருவாகிறதுலேருந்து ஜனனமாகறதுலேருந்து அது நல்ல ஆரோக்கியமான முறையில் வளர்கிறதுலேருந்து அந்த குழந்தை பிறந்து மறுபடி அந்த குழந்தை தன்னோட ஞானங்கள் எட்டுற வரையுமே நம்ம மோட்டூர் ஆண்டவர் அருள் புரிவார். கல்யாண காட்சி எல்லாமே கொடுப்பார். ஆனால் இவர் குழந்தைகள் ஆண்டவர்னால அது அது மாதிரி குழந்தைங்க பிறந்து நம்ம கோயிலுக்கு குழந்தைனாலும் சரி, இல்லை வெளி வேண்டுதலை வச்சு குழந்தை பிறந்தாலும் சரி, இல்லை மருத்துவமனை நீங்கள் பார்த்து குழந்தை பிறந்தாலும் சரி, குழந்தை பிறந்து சரியாக வாய் பேசலை, கொஞ்சம் திக்கிறான், குழந்தை திக்குது, சரியாக பேச மாட்டேங்கிறான் அப்படின்னு யாராச்சும் குழந்தைங்க இருந்தால் நம்ம மோட்டூர் ஆண்டவனுக்கு மூலவருக்கு அபிஷேகம் செய்யப்பட்ட பால் கொடுப்போம். மூணு வயசு, ரெண்டு வயசு, அஞ்சு வயசு, ஏழு வயசு குழந்தைங்க பேசலனாலும் நம்ம ஆண்டவனை கும்பிட்டு இந்த வேங்க சங்கடையில் பால் குடித்தா கண்டிப்பான முறையில் அந்த குழந்தைங்க வாய் பேசி. இதுக்கு எத்தனையோ குழந்தைங்க சாச்சு, இன்றைக்கி யாரும் அப்படி வரல. நான் அடுத்த முறை வரும்போது அது நீங்கள் எல்லாம் பார்ப்பீங்க. அப்படி சந்தேகமாகவே நேராக உங்கள் குழந்தைய கூட்டிகிட்டு வாங்க. நீங்கள் வந்து ஆண்டவனுக்கு அபிஷேகம் பண்ணி அதுவும் உங்கள் மந்திரம் பண்ணுறதோ மாயம் பண்ணுறதோ எந்த பூஜை பண்ணுங்க பரிகாரம் பண்ணுங்க, அந்த செலவே இங்கே கிடையாது. நீங்களே கால் லிட்டர் பால் வாங்கிட்டு வரலாம். உங்கள் கையாலே ஆண்டவனுக்கு பால் அபிஷேகம் பண்ணி அந்த பால் எடுத்து உங்கள் கண்ணை முன்னாடியே சாமிக்கு குழந்தைக்கு குடிக்க அடிப்போம். அந்த குழந்தை மூணு டு ஆறு மாதத்தில் தன்னால் பேச ஆரம்பிப்போம், மருத்துவ செலவு இல்லாமல். இதுதான் நம்ம ஆண்டவனோட மகிமை. அப்படி யாராச்சும் அக்கம் பக்கம் குழந்தைங்க யாராச்சும் திக்குவாயோ பேசாமல் இருந்தால் கூட்டிக்கிட்டு வரலாம். இப்போ பாருங்க தம்பி கொஞ்சம் என்ன பண்ண பேசுங்க.
எட்டு மாசத்துல பிறந்தாங்கண்ணா.
ம்
அம்மா வணக்கம். உங்க பேர், நீங்க எங்க இருந்து வரீங்கம்மா?
என் பேர் கார்த்திகாங்கண்ணா. நாங்கள் இங்கே சோனா காலேஜில் கூடி வாடகைக்கு இருக்கிறோம். தம்பி எட்டு மாசத்துல தான் பிறந்தான். வயிற்றுல இருக்கும்போது சரியான ஆதாரம் எதுவுமே இல்லை, யாரும் கண்டுக்கல. பிறந்து நார்மல் டெலிவரி தான் ஆனிச்சு ஜிஹெச்சில். அப்புறம் இப்போ அவன் ஒன்றாவது போகிறான். எல்லா பிள்ளைங்களும் பேனா பிடிச்சி எழுதுதான், அவன் இன்னும் பேனா பிடிச்சி எழுதலை. சொல்கிறது ஓரளவுக்கு சொல்கிறான், ஆனால் தெளிவாக அவன் புரிஞ்சு அவன் இன்னும் பேசலை, நல்லா பேசலை. பாப்பாவுக்கு மூணு வயசாகுது, அவள் நல்லா பேசுகிறா, எல்லாமே பண்ணுறா. அப்புறம் பக்கத்தில் ஒரு அக்காங்க வந்துட்டுருக்காங்கன்னு சொல்லி அவங்க சொன்னாங்க, இதுமாரி இந்த கோயிலுக்கு போ அப்படின்னு. அதனால் இப்போ ஃபஸ்ட் டைம் வந்திருக்கோங்க.
இப்போ இந்த குழந்தை பார்த்தீங்கன்னா இப்போ தான் முத முத பால் கொடுக்குறோம். ஒரு அஞ்சு மாதம் ஆறு மாதம் கழிச்சு திரும்ப ரிட்டன் வருவாங்க. அன்னைக்கு இதே அக்கா நல்லா பேனை பிடிச்சி எழுதுவாங்க. உங்க முன்னாடி சாச்சா நான் நிரூபிச்சும் காட்ட சொல்கிறேன். மோட்டூர் ஆண்டவனுக்கு, மோட்டூர் ஆண்டவனுக்கு எல்லாரும் மோட்டூர் ஆண்டவனுக்கு வேண்டிக்கோங்க. தம்பி நல்லபடியாக எழுதணும், படிக்கணும், ஞானங்களோட வளரணும் வேண்டிக்கோங்க. மோட்டூர் முருகனுக்கு, ஆரோக்கிய ஆண்டவனுக்கு, ஆரோக்கிய ஆண்டவனுக்கு, ஞானங்கள் அருள்பவனுக்கு, ஞானமாய் இருப்பவனுக்கு, நம் மோட்டூர் சுயம்பு ஆண்வாரிசு ஆண்டவனுக்கு அரஹரா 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 அரோகரா. நம்ம கோயில் வீடியோ எந்த சேனல் வந்தாலும் அந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பப்ப வீடியோ வீடியோ வந்து அதை எடுத்து ஷேர் பண்ணுங்க, எடுத்து ஸ்டேட்டஸ் வைங்க. கோயில் போட்டோ வந்தா எடுத்து ஸ்டேட்டஸ் வைங்க.